Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோவில் பக்கத்தில் ராமன்புதூரில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீட்டில் 2 பெட்ரூம்ஸ், 3 பாத்ரூம்ஸ், 2 மாடிகள் உள்ளது. இந்த வீட்டோட பில்டப் ஏரியா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. கார்பெட் ஏரியா 150 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீடு வடக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை 42 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in ராமன்புதூர் near நாகர்கோவில், தமிழ் நாடு. The house contains 2 bedrooms, 3 bathrooms and 2 floors. The house contains super built-up area of 1100 square feet and carpet area of 150 square feet. The house faces in north side and car parking is also available. The selling price of this house is 42 lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For further details, contact 9626235532. Thank you.